Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலெக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோடைய ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷனும் வந்து பண்ணிட்டாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரம் மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியோடைய ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் க்ரீப்பர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வாழையோட்டருக்கு தாராளமாக வந்து இந்த வண்டியை வந்து பயன்படுத்தலாங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய என்ஓசி அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் ஓட்டத்துக்கெல்லாம் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டியில் ஸ்பெஷல் க்ரீப்பர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வாழையோட்டுக்கு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலெக்ஸ் ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபேரில் ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் வண்டி வித் ஸ்பெஷல் க்ரீப்பர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.